இந்த மாதிரி மீன் குழம்பு கோலா மீன் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இதில் மீன் எடுத்துருக்குறோம் குழம்புக்கு. இப்போ ஒரு புளி எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குவோம்.
இப்போ மீன் குழம்புக்கு தேவையான பொருள் எடுத்துக்குவோம். ஒரு தக்காளி கரைச்சி ஊற்றுக்குவோம். அதில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க எல்லோரும். உங்கள் மீன் குழம்பை பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுன்னு சொல்லுவாங்க எல்லோரும். தூள் போட்டுக்குவோம். 1, 2, 3 ஸ்பூன் போட்டாச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு போட்டாச்சா. அடுத்து தாளிக்கிறதுக்கு வந்து தக்காளி, 3 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தேங்காய், ஜீரகம், இது வெங்காயம், சின்ன வெங்காயம், 4 சோம்பு வச்சுப்போம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். மீன் குழம்புக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்குவோம், வெந்தயம் சேர்த்துக்குவோம், 4 சோம்பு சேர்த்துக்குவோம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்ட மிளகாத்தூள், குழம்பு தூள் எல்லாம் கரைச்சி ஊற்றிக்குவோம். புளியெல்லாம் ஊற்றி வச்சிருவோம். கொஞ்ச நேரம் ஒரு கொதி வந்தோன்னே தேங்காய் சோம்பு அரைச்சி போடுவோம்.
சோம்பு அள்ளி வச்சுட்டோம். ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கொஞ்சம் வெங்காயத்தை அள்ளி வச்சுக்குவோம்.
கொதி வந்துருச்சு, தேங்காய் போட்டுக்குவோம். மீன் கொதிச்சிரு, அது குழம்பு கொதிச்சிருச்சு. மாங்காய் சேர்த்துக்குவோம். மீன் போட்டுக்குவோம். மீன் குழம்புல போட்டாச்சு. ஒரு கொதி வரட்டும், இப்போ மூடி வச்சிருவோம். என்னோடய ஸ்டைலில் கோலா மீன் குழம்பு ரெடி. சூப்பரான குழம்பு ரெடியாக. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோரும் மீன் குழம்பு சாப்பிட வாங்க.